அவர்களுக்கு அல்லாஹ் ஹயாத்திலும் ஆஃபியத்திலும் சிஹத் சலாமத்திலும் அல்லாஹ் மென்மேலும் பரக்கத் செய்வானாக. இன்னும் பல சேவைகள் செய்ய அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. சகியான பெருமக்களே, ரொம்ப கவலையாக அதற்கு ஒரு விசித்திரமான ஒரு குடும்ப பஞ்சாயத்து வந்தது. எத்தனையோ பஞ்சாயத்துகள், எத்தனையோ குடும்ப கவுன்சில் சந்தித்திருக்கிறேன், பார்த்திருக்கிறேன், அவைகளெல்லாம் செய்து வருகிறேன். ஆனால் இன்று வந்தது ஒரு வித்தியாசமானது. ஒரு கை குழந்தையோடு ஒரு பெண் ஒருத்தி வந்தார்கள். யாரம்மா என்று கேட்டேன். கூட வந்தவர் சிறிய தந்தை, உடன் வந்த சிறிய தாயார். என்ன விவரம் என்று கேட்டபோது சொன்னாங்க, இதுல என் கணவராக இருக்கிறோடு சேர்ந்து வாழ முடியாது. அந்த குழந்தை இருந்த ஒரு மணி நேரம் முகத்தை திருப்பி கூட பார்க்கல. தாயை அப்படியே அட்டைப்பூச்சி மாதிரி ஒட்டி இருந்துச்சு. பயப்படுறான் அப்பாவை பார்த்து, தந்தையை பார்த்து. என்னம்மான்னு கேட்டா, நீ யாருமா, உன் தகப்பன் எங்க? வஃபாத் ஆயிட்டாங்க. தாயார் எங்கம்மா? உடம்பு சரியில்லை, வீட்டுல பெட்ல இருக்கிறாங்க. உங்களை பராமரிக்க யாருமா? அல்லாஹ் இருக்கிறான். எங்க சாச்சா சொன்னாங்க, நான் ஹயாத்துல வரைக்கும் உன்னை பார்த்துக்கணுமான்னு சொன்னாங்க. இந்த நிலையில ஏமா வேணான்னு சொல்ற? இல்லை, அவர் காதியானியாக இருக்கிறார். இன்றை காலை மன்சூர் ஹஜரத் சாட்சி, முகமது நூரானி மௌலானா சாட்சி, எழுதி கொடுத்த கடிதம் கையில் இருக்கிறது. அதாவது எவ்வளவு பெரிய ஒரு எத்தனையோ அற்ப காரியங்களுக்கு குலா கேட்கிற உலகத்துல உண்மையிலேயே நான் அதை பார்த்து என்னடா அல்லாஹ் மகான், கை குழந்தை தகப்ப இல்லை, முடியாத தாயி, பின்புலம் இல்லை, சம்பாதிச்சு கொடுக்க ஆள் இல்லை. இந்த நிலையிலும் காதியானிகளோடு உறவு வைத்திருக்கிறார். காதியானி தொழுகிற இடத்தில் இவர் தொழுகிறார். வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை அவர்களோடு சேர்ந்து இருக்கிறார். எத்தனை முறை சொல்லியும் கேட்கவில்லை. பிள்ளை சொல்றான், 3 வயசு 3 வயசு வேண்டாம் அங்க போவாங்கன்னு. இதுக்கு பிறகும் சேர்ந்து வாழ்வது என்பது நான் பிரிந்து ஏறத்தாழ ஒரு வருஷம் ஆச்சு. அவர் திருந்துற மாதிரி தெரியல, எனக்கு முடிச்சு விட்டுருங்க.
அல்லாஹ், இது என்ன சொல்றது, இது எப்படி சொல்றது? நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம் பெருமக்களே, கேன்சரை விட ஈமானிய உலகத்தில் பெரிய விஷம் தோய்ந்து கொண்டிருக்கிறது நிறைய. அல்லாஹ் பாதுகாக்கணும், அல்லாஹ் பாதுகாக்கணும். இது இப்படியான ஒரு சூழல். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, எங்க மஹல்லாவில், எங்க எம்ஜிஆர் நகர் மஹல்லாவில் பிறந்து வளர்ந்து, நான் கண்ணுக்கான பிறந்து வளர்ந்த பையன். அல்லாஹ் அக்பர். தகப்பனார் சீதேவியான தகப்பனார், தப்லீக் ஜமாத்துல தொடர்புள்ளவர், தொடர்ந்து ஜமாத்துல இருக்கக்கூடியவர். மாஷா அல்லாஹ், அவரை சீதேவி ஆக்கணும்னு சொல்லி நல்ல நிலைக்கு பெரிய அலாத விட்டு ஹாஃபிஸா ஆக்கினார். அல்ஹம்துலில்லாஹ், அந்த பையன் சிறுபிராயத்தை ஓதிட்டு வந்தான். ஏதோ ஒரு லைன்ல இருக்கிறான், ஏதோ ஒரு சூழல் இருக்கிறான், அவன் அப்படித்தான் இருப்பான்னு நினைச்சு பார்த்தா இன்னைக்கு சொல்றான், நான் மகுதியா வர வாய்ப்பு இருக்குங்க. அல்லாஹ் பாதுகாக்க. நீ எப்படிடா வருவ, என்னடா அறிகுறி? பெருமக்களே, பெத்த தாயை தந்தையை தவிக்க விடுகிறான். எனக்கு தெரியும், இப்படி நோகடிக்கிறானே என்று சொல்றார் தந்தை. நொந்துறேன், வெளியில யாரையும் தலகாட்ட முடியல, கஷ்டமா இருக்கு, இப்படி எங்களை அசிங்கப்படுத்திட்டான், அவமானப்படுத்திட்டான். இவன் சொல்றான், நான் அழுக வைத்துக்கிறான். சொந்த தகப்பன் சொல்றா, ஒன்னால பூனை குருவிங்கிறான். பெருமக்களே, தாயும் தந்தையும் வெறுப்பு நிலையில் இருப்பவன். ஹதீஸ் நபிகள் என்ன சொல்லி தர்றாங்க, ரப்பி வாலித், வாப்பா உம்மா அத்தா அம்மா பொருத்தத்துலதான் ரப்பே உன்னை பொருந்திக்கிறான். ஹயாத்தா இருக்காங்க பாப்பா உம்மா, நீ செய்யற செயல் தப்பு, நீ மடத்தனமா நடக்கிற, அறிவுத்தனமா நடக்கிற, உன்னைக்கிட்ட குடும்பத்துக்கு பாரம், சமுதாயத்துக்கு பாரம், இப்படி வீணா போயிட்டீரா என்று தாயும் தந்தையும் சாட்சி பகர்கிற பொழுது நீ எப்படா வர முடியும்? உனக்கு என்ன துணிச்சல், என்ன தைரியம்? இந்த உம்மத் கண்டும் காணாமல் போகும், கேட்டுவிட்டு சென்று விடுவார்கள் என்கின்ற ஒரு மமதை, ஒரு எண்ணம் தான் இப்படிப்பட்ட கயவர்கள் உருவாகி கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஹிதாயத்தை நசீபாக்குவானாக. இவ்வளவு கலவையான துவா, தஹஜ்ஜத்தில் துவா செஞ்ச. ஆக இப்படியாக சமுதாயம் பல நெருக்கடிகளுக்குள்ளே இன்றைக்கு ஆளாகி இருக்கிறது. அதை விட்டு உம்மத்தை பாதுகாப்பது தார்மீக கடமை என்கிற உணர்வோடு தான் அல்ஹம்துலில்லாஹ், எப்பொழுதெல்லாம் தீனுக்கு சேதாரம் வருகிறதோ, பாதிப்பு வருகிறதோ, அப்பையெல்லாம் ஷரியத் பாதுகாப்பு பேரவை தனது பணிகளை தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் இது இன்னும் தொடர்ந்து செய்யும். மறைந்த உஸ்தாதுமாருடைய பரக்கத்தினாலும் வாழ்ந்து கொண்டிருக்கிற மகான்களுடைய பரக்கத்தினாலும் இந்த காரியம், இந்த சேவை, இந்த உம்மத்துக்கு ஆற்றுகிற கடமையான இந்த காரியம் தொய்வின்றி நடக்கும். அது நடைபெறும் இன்ஷா அல்லாஹ். அதன் வழியாக அல்லாஹ் உம்மத்துக்கு முழு ஹிதாயத்தை நசீபாக்குவானாக. கிடைத்திருக்கிற ஈமானை அல்லாஹ் பாதுகாக்க தௌஃபீக் செய்வானாக என்கின்ற கவலையான செய்திதான் பெருமக்களே. இந்த நிலைகளிலிருந்து நம்மையெல்லாம் அல்லாஹ் பாதுகாத்து தந்திருக்கிறார். இன்னும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. இப்போது.